பேசிக்காகவே ஒரு 45 இயர்ஸ் நம்ம க்ராஸ் பண்ணோம்னா சைக்காலஜிக்கலாகவும் நமக்கு அந்த சைக்காலஜிக்கலாக சில விஷயங்கள் சப்போர்ட் வந்து நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ 45 இயர்ஸ் கிராஸ் பண்ணும்போது ஹார்மோன் சேஞ்சஸ் உடல் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஏற்படுது. அதே மாதிரி உடலுடைய புறத்தோற்றம், ஸோ ஃபிசிக்கல் அப்பியரன்ஸில் பார்த்தோம்னா நிறைய சேஞ்சஸ் ஏற்படுது. அதை ஏற்றுக்கொள்வதற்கும் நிறைய பேருக்கு மனதளவில் ஆஹா நமக்கு ஏஜ் ஆகுதோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருந்து அது ஒரு டென்ஷனாகவோ இல்லை டிப்ரெஷனாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய உணவு முறையும் நம்ம எடுத்துக்கணும். இல்லை இல்லை நான் வந்து 20-25 இயர்ஸில் சாப்பிட்ட மாதிரியே தான் இப்போவும் நான் உணவு எடுத்துப்பேன். ஸோ நிறைய நான்வெஜ், ஆயில் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றது, ஸோ இந்த மாதிரி ஹேபிட் இருந்ததுன்னா கண்டிப்பாக 45 அபோவ் 45 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம அதை குறைச்சி தான் ஆகணும். பொதுவாகவே இப்போ வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு 45 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப முக்கியம்.